கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்திகிட்ட போலீஸ் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு அந்த ரியாவை தேடணும்னு எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேணாம் சார், நான் வந்துட்டு எல்லாமே பார்த்துக்கிறேன், அவங்க எங்கே கிடைச்சாலும் சரி உடனே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். சார் சரிங்க சார், நீங்கள் உடனே அவளை பிடிக்கிறதுக்கான வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. ஐஸ்வர்யாவா இந்த திக்கும் அப்பாடா நல்ல வேலைக்கு தப்பிச்சோம், இல்லாட்டினா அவ்வளோதான், இந்த வீட்டில் கஷ்டப்பட்டு கெஞ்சி இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம், மறுபடியும் என்னை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடாமல் அந்த ரியா விடமாட்டா போல, முதல்ல அவகிட்ட போய் பணத்தை கொடுத்து அவளை ஆஃப் பண்ணணும், இல்லாட்டினா போலீஸ் வந்து என்ன கைது பண்ணிட்டு போயிடுவாங்க போல, ஒரு நிமிஷத்தில் என்னை வந்துட்டு கதிகலங்க வச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். போலீஸ் வந்துட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணி வெளியில் போக போனவங்க இந்த பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. இது முழி சரியே இல்லையே, ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கே அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்துட்டு மைண்ட் வாய்ஸில் யோசித்துக்கிட்டே கிருகிருன்னு ஐஸ்வர்யா பக்கத்தில் வர்றாங்க. இங்கே பாருங்க மேடம், நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒத்துழைச்சாதான் அந்த ரியாவை கூடி சீக்கிரம் பிடிக்க முடியும். உங்களுக்கு அந்த பொண்ணை பற்றின எந்த விவரம் தெரிஞ்சாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதை மீறி வேறு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதுக்கடுத்து பின் விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதுனாலும் எனக்கு உடனே சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்ல, சார் என்ன சார், நான் தான் வந்துட்டு வேறு பொண்ணுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டேன்ல, மறுபடியும் நீங்கள் என்னையே சந்தேகப்படுற மாதிரியே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்ல, இது என்னோட டியூட்டி தான் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ எல்லாரோட சந்தேக பார்வை ஏன் மேலே தான் திரும்பி இருக்கு போல, எதுக்கும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும், இல்லாட்டினா அவ்வளோதான், அந்த ரியா கூட சேர்ந்து என்னையும் தூக்கி உள்ளே வச்சாலும் வச்சிருவாங்க, நம்ம எதுக்கும் அத்தை கூட இருந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸை போட்டு தள்ள வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. இந்த பக்கம் தீபா மீனாட்சி பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சர்ஜரி வந்துட்டு பண்ண போகிறோம், எல்லாரும் வந்துட்டு பேஷண்ட்டை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து எல்லாரும் உள்ளே போய் வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எனக்காக இப்படி வந்துட்டு உங்கள் உயிரை கொடுக்க பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒருத்திக்கு அழுகுறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு தீபா, என்னோட தாலியை காப்பாற்றாதானே அத்தை நீங்கள் போய் உள்ளே விழுந்துட்டீங்க, என்னோட புருஷ உயிரை காப்பாற்ற இப்போ உங்கள் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கேன், நான் என்னதான் பண்ண போகிறேன்னு தெரியவே இல்லை, நான் ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் என்னை எப்படி அன்பாக எல்லாம் செஞ்சு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா அழுகுறாங்க. அந்த திக்க வந்துட்டு கார்த்தியோட அப்பா வந்துட்டு, நாச்சியா நீ எப்படியாவது திரும்பி வந்துரு, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடியணும், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, மூச்சுக்கு 300 தடவை நான் ஓம் பேரை தானே சொல்லுவேன், நீ வந்துரு நாச்சியா, நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா ஐஸ்வர்யா, நம்ம மட்டும் சும்மா இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்துருங்கத்தை, எப்படியாவது திருப்பி வந்துருங்கத்தை அப்படின்ற மாதிரி எந்திரிங்க எந்திரிங்கன்ற மாதிரி ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தாடி அத்தா நடிகர் திலகத்தை வந்துட்டு கரைச்சி குடிச்சு வச்சிருப்பா உழைவ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா வந்துட்டு அவங்க கழுத்தில் இருக்க தாலியை வந்துட்டு கழட்டுறாங்க. நான் இப்போ ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலி எடுத்து அபிராமி அவங்க இருக்காங்கல்ல, அவங்க காலு கீழே வந்துட்டு வைக்கிறாங்க. அத்தை எப்போ எந்திரிச்சு வந்து இந்த தாலி எடுத்து என் புருஷ கையில் கொடுத்து என் கழுத்தில் போட சொல்கிறாங்களோ அப்போ தான் இந்த தாலியை நான் கழுத்தில் போட்டிருப்பேன், அத்தட்டிக்கு நான் தாலி இல்லாமல் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். எல்லாருமே ஷாக்காகி போய் பார்க்குறாங்க. ஏன் தீபா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல, ஏன் தாலியை காப்பாற்ற போய் தானக்கா அத்தை உசுறு வந்துட்டு இப்போ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போகிற நிலமையிலேருந்து, அதனால அத்தை வந்து இந்த தாலியை எடுத்து கொடுக்கட்டும், அவங்க ஆசீர்வாதத்தோட இந்த தாலியை நான் மனசார வந்துட்டு என் கழுத்தில் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியில் என்ன பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா, கண்டிப்பாக அத்தை ஏஞ்சி வந்து இந்த தாலியை வந்துட்டு என் கையில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரம்யா வந்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே கார்த்தியும் தீபா வந்துட்டு பார்க்குறாங்க. நீ வேற ஏம்மா வீட்டு பக்கம் போகாமல் விடாத கருப்பாக இதை துரத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. ஒன்று தாலியை கழட்டி கழட்டி வைக்கிறது, இல்லைனா வந்துட்டு ஒய்ஃபை மாற்றி மாற்றி வைக்கிறது. ஐயையோ இவங்களுக்கு பொண்ணுங்க என்னது பொண்டாட்டியா இல்லை போண்டாட்டியானே தெரியல. நினச்ச நேரத்துக்கு டீ இல்லைனா காஃபி அப்படின்ற மாதிரி மாற்றிட்டு போகிற மாதிரி ரியல் லைஃப்பில் நடக்குதோ என்னமோ, இவங்க எடுக்கிறத பார்த்தே அப்படி இப்படி பண்ணலாமோ அப்படின்ற மாதிரியா தான் ஐடியா கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இனிமேல் வந்துட்டு எப்படி சீரீஸ் போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் அந்த ரியா எங்கேயாவது ஓடி ஓடி ஒளியும், ஐஸ்வர்யா கூட கான்டாக்டில் இருக்கும். அதை வந்துட்டு எப்படியாவது தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிறது. கார்த்தி வந்துட்டு எப்படியாவது ஐஸ்வர்யாவுக்கு ரியாவை பற்றி தெரியும் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரி நகலும். இடையில இந்த ரம்யா தான் என்ன ஆட்டம் காமிக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதை தான் வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் தீபாவையும் கார்த்தியும் பிரிக்கிறதுக்காக. இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.